ட்ரம்ப் அவர்கள் தனம் தனம் அதிரி புதிரியான செயல்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில மெக்சிகோ கார்டல்ஸ நான் தீவிரவாதிகளா அறிவிக்கிறேன். ஃபாரின் டெரரிஸ்ட் இதா அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவங்கள அறிவிச்சுட்டாரு அப்படின்னு என்ன நடக்கும்? ஆட்சி கட்டலுக்கு வந்த உடனே தீவிரவாதிகள் அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே என்ன நடக்கும்? அமெரிக்கா போலீஸ் உடனே போய் மெக்சிகோல இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா உலகத்தை காக்க வேண்டிய கடமை அமெரிக்காக்கு உண்டு. அந்த ஒரு காரணத்தால அவர் உள்ள இறங்குவார் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்ல. இது நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம். எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்துருமா அப்படிங்கிற அச்சம் எனக்கே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அப்படியே கடந்து போயிடலாம்னா ஒரே ஒரு சின்ன காமெடி மட்டும் வருது. எனக்கு என்னன்னா, இந்த வடிவேல் இருக்கிறார் தெரியுங்களா? ஒரு காமெடியில ஒரு டீ கடைக்காரன் கூட சரசம் பண்ணியிருப்பாரு. அப்படி சரசம் பண்ணதுக்கு அப்புறம் ஓடி போய் ஒளிஞ்சிருவாரு. அந்த டீ கடைக்காரன் கடையை மூடிட்டு ஓடிட்டானா இன்னிலிருந்து அவன் நம்மளுக்கு அடிமை. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த கடை பக்கம் எட்டி பார்க்க கூடாது அப்படிங்கிறத போல சொல்லுவார் இல்லையா? அது எனக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை அப்படியா அப்படிங்கிற போல. ஏன்னா தினந்தோறும் தூங்கி எந்திரிச்சா இன்னைக்கு மெக்சிகோவை மிரட்டு, கிரீன்லாண்டை மிரட்டு, பனாமாவை மிரட்டு, ரஷ்யாவை மிரட்டு, உக்ரைனை மிரட்டு, யூரோப்பை மிரட்டுன்னு எல்லாத்தையும் குறைவில்லாம மிரட்டிட்டு இருக்கிறாரு. அடுத்தது நம்மள மிரட்டுவாரா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம் என்னதான் ட்ரம்ப் அவர்கள் செய்ய இருக்காரு அப்படிங்கிறது போல. அடுத்து அப்படியே எலான் மஸ்க் பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னா கத்தி அந்த சைடு நிறைய திரும்புது. பட் இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப எலான் மஸ்க் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திடுக்கிடும் உண்மை. இந்த 2 நாளாவே இந்த ஏஐ பத்தி அதிகமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? சோ இப்ப அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 2030க்குள்ள மனிதர்களோட சிந்திக்கும் திறனை விட ஏஐ வந்து பாத்தீங்கன்னா சிந்திக்கிறதுல வந்து தலை சிறந்து விளங்கிரும், ஓவர் கம் பண்ணி போயிரும், மனிதர்களோட சூப்பரா திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் அவ்வளவுதான், மனிதர்களோட தேவை இல்லை. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோலாம் வந்துருச்சுன்னா மனிதர்கள் சண்டை பிடிக்கணும், போர் வீரர்கள் வேணும் அப்படிங்கிற எண்ணம் எதுவுமே இல்லை. ஸோ மனிதர்கள் வேண்டாமா அப்படிங்கிற முடிவுகள் எடுத்துருவாங்களா ஆட்சி கட்டல் இருக்கிறவர்கள் அப்படிங்கிற போல அச்சங்கள் இருக்கு. தெரியலீங்க என்ன நடக்க போகுது இந்த உலகம். இந்த வரக்கூடிய வருஷம் மனிதர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எதிர்காலத்தை வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்த்தரலாம். அடுத்தது அப்படியே யூகே பக்கத்துல போயிட்டோம்னா, யூகே இன்டெலிஜென்ஸ் தான் அப்படிங்கிறான்னு பார்த்தா ராணுவமே அப்படியே பிரம்மாண்ட லெவல்ல இருக்கிறாங்க. நான் இப்போ யூகேல வந்து சேலரி அப்படிங்கிறது ஒரு ரீசனா சொல்றாங்க. ஆனா வீரர்களுக்கு ராணுவத்துல இருக்க விருப்பம் இல்லாம பெருமளவுல அதுவும் கும்பல் கும்பலா சேர்ந்து கேங் கேங்கா கிளம்பி போயிடறாங்க. இப்ப கூட ஒரு 1000 பேர்த்துக்கிட்ட ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இது இக்கட்டான சூழ்நிலை தான். இல்ல அவங்க சுதாரிச்சுக்கிட்டு வேற ஏதாவது மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்களா, இல்ல ஃபாரின் லீஜனுக்கு போவாங்க, புரியுதுங்களா? இப்ப எப்படி ஆஸ்திரேலியால முன்னாள் வீரரா இருந்தாரு, ரிசைன் பண்ணிட்டு உக்ரைன்ல போய் சேர்ந்துக்கிட்டு பண்றாரு இல்லையா? இதெல்லாம் ஒரு செய்திங்களா? பிரிட்டன்ல தான் ராணுவத்துல சேர்ந்து பணியாற்றி பண்ணணுமா? இப்போ உக்ரைன் வந்து டெமோக்ரஸிக்காக போராடுறாங்க. என் தலைவன் பாருங்க எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கிறாருன்னு. ஸோ டெமோக்ரஸியை காக்க வேண்டிய கடமையில வந்து யூகேவோட ராணுவ வீரர்களுக்கு அப்படியே வெறியேறி கிளம்பி போயிருவாங்களா அப்படின்ற அச்சங்கள் பலருக்கும் இருக்கு. இது போல ஒரு ஒரு நாட்டுல இருந்து டெமோக்ரஸியை பாதுகாக்கணும்னு ராணுவ வீரர்கள்லாம் ரிசைன் பண்ணி அங்க போய் ஃபாரின் லீஜன்ல சேர்ந்துருவாங்களா அப்படிங்கிறது போல எண்ணங்கள் இருக்கு. ஸோ பாப்பா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
ஏதோ இருக்கு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது அப்படியே நம்ம போலாண்டு, இந்த russia பார்டர், அதான் அந்த கலிங்கன்கிராட், போலாந்து கலிங்கன்கிராட் அந்த பார்டர் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா, அமெரிக்காவோட உளவு பார்க்கக்கூடிய விமானங்கள் RQ-4B global hack இருக்கு இல்லையா, அது தினந்தோறும் நடக்கிறது தான். திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அது எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருந்திருக்குது. பார்டர் பகுதியில் அப்படியே பறந்துட்டு இருந்திருக்கு. இது மிக பெரும் த்ரெட்டு தான். எப்படி வந்து நம்மளோட பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா துருக்கியோட பைரக்தார் ட்ரோன் பறக்கும்போது நம்மளுக்கு அச்சங்கள் ஏற்படுதோ, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரோன்களை பறக்க விட்டுருக்கோம், அவங்க பறக்க விடுறாங்கன்னா நம்மளும் பறக்க விடலாம் அப்படிங்கிறது போல நம்மளும் பறக்க விட்டுருக்கோம். அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும், தேவையில்லாத சரசம்டா இது அப்படிங்கிறது போல. என்னன்னா இழப்புகள் ஏற்படும். நம்ம தேவையில்லாம இத்தனை நாள் அந்த இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்ப அதிக அளவுல கான்சென்ட்ரேட் பண்றதுனால இழப்புகள் ஏற்படும். ரெண்டாவது உளவு வேலை பார்த்து வச்சுக்கிட்டாங்கன்னா தாக்கும் போது ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. இதே போல விஷயம் தான் அங்கேயே அப்ளை ஆகுது. ஸோ இது போல கலிங்கன்கிராட தாக்குதல் பண்றதுக்காக ஏதாவது திட்டம் இருக்கா? பதட்டங்கள் அதிகரிக்குதா? மேலும் மேலும் அப்படியே பிபி அப்படியே ஒரு ஒரு செய்தி கேட்கும் போது அப்படியே பிபி சூட்டப்பாய் சூட்டப்பாய் கம்மியாயிட்டு இருக்கிற மாதிரி ஒன்னொன்னு தடால் புடலா செய்யறாங்க. இல்லைன்னா அமைதி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது போல அப்படியே ஆறி போட்டுறாங்க. திரும்பி எந்திரிச்சுக்கிட்டு பூஸ்ட் குடிச்சிடுறாங்க. திரும்பி எனர்ஜி வந்ததுக்கு அப்புறம் கத்துறாங்க. திரும்பி அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்களா அப்படிங்கிறது போல இருக்கு. நீ எத்தனை வருஷத்துக்குப்பா இழுப்பீங்க, சட்டு புட்டுன்னு பேசி முடியுங்க அப்படிங்கிறது போல எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிச்சு, யோசனை வந்துருச்சு. ஸோ பல நாடுகளும் அழுத்தம் கொடுத்து செய்வாங்களா இல்ல எப்படி அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் இந்த ஏஐ பத்தி சொன்னதுனால இன்னொரு விஷயம் அதை மறந்துட்டேன். இப்போ இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா இந்த காசா பார்டரு, இந்த வெஸ்ட் பேங்க்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துலலாம் மிஷின் கன், இந்த ரிமோட் ரோபாட் மிஷின் கன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பிளேஸ் பண்ண போறாங்களாமா. ஸோ அப்படி பிளேஸ் பண்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வேற நபர்கள் யாரோ ஆல்ரெடி அவங்க கிட்ட ஏஐ சிஸ்டம் இருக்கு, ஃபேஸ் ரெகக்னைசேஷன்லாம் பெருமளவுல இருக்கு. அந்த இடத்துல வைக்கிறதுனால ஆட்கள் அப்படிங்கிறது பெருமளவுல அங்க தேவையில்லை. ஸோ இன்கேஸ் யாராவது ஒருத்தங்க இல்லீகலா செய்யறாங்கன்னா டக்குன்னு அது வந்து பாத்தீங்கன்னா 24/7 அது மானிட்டரிங்லேயே இருக்கிறதுனால சுட்டு வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அது அந்த இடத்துல பதட்டங்கள் ஏற்படுது. இது எப்படின்னா முழுக்க முழுக்க இந்த பார்டர் செக்யூரிட்டில இருந்து எல்லாமே ஏஐ கிட்டயே போக ஆரம்பிச்சிருமா அப்படின்ற அச்சங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது யோசிச்சுதான், கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவு எடுக்கணும் நாடுகள்லாம். மேபி அது கண்ட்ரோல்டா இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, ஏஐங்கெல்லாம் கண்ட்ரோல மீறி போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற கேள்விகளும் வருது. ஏன்னா இப்ப சைட்ல ஒரு வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். களத்தை பொறுத்த வரைக்கும் russia பெருமளவுல ரோபாட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இதுக்கு முன்னாடி ரோபாட்ஸ் போகும்போது அங்க இருக்கக்கூடிய மைண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாட்டுறது உண்டு, தாக்குதல் பண்ணிட முடியும் ஈஸியா. இப்ப இது வந்து ஆர்மர்டு ரோபாட்ஸா மாறி இருக்கு ரஷ்யாவோடது எல்லாமே. அதுவும் பாம்பர் பாட்ஸ் கூட ஆர்மர்டு பாட்ஸா மாறி இருக்குது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய இது. நார்மலா துப்பாக்கி வச்சு சுடுறதுனால அந்த பாட்டை வந்து நீங்க இப்பெல்லாம் சர்வசாதாரணமாலாம் டவுன் பண்ணிட முடியாது. நார்மலா இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ரோபாட்லாம் நம்ம கிட்ட கன் இருந்ததுன்னா அது ஃபயர் பண்ணும்போது நம்மளும் ஃபயர் பண்ணா அதை டவுன் பண்ண முடியும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய ரோபாட்ஸ் அப்படி பண்ண முடியாது. டெக்னிக்கலே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி அடைய போக ஆரம்பிச்சிச்சு. போத் ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி. இப்ப அது நேக்கா வந்து பாத்தீங்கன்னா கண்ணி வெடி ஓரமா கூட போல. கன்னி வெடி இருக்குன்னா 2 கன்னி வெடிக்கு நடுவுல போறது. இது போல களத்துல உக்ரைன் முன்னாடி பிராக்டிகலா லைவா டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அஃபென்சிவ் ஆபரேஷனுக்கு யூஸ் பண்றாங்க. சமீபத்துல தான் நம்ம உக்ரைன் இது போல பண்றாங்கன்னு பார்த்தோம். இப்ப அதே வேலையை ரஷ்யாவும் பெருமளவுல பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ரிமோட் கண்ட்ரோல்டா இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. ஏஐ அசிஸ்டட் அப்படிங்கும்போது கொஞ்சம் சிக்கல் தான். ஸோ எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இந்த போர் போகுது, எந்தெந்த கட்டமான வளர்ச்சியை நோக்கி தொழில்நுட்பம் அடையுது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அது ப்ராப்பரா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வர்றதுதான், கையை மீறி போயிடுச்சுன்னா எல்லாத்துக்குமே சிக்கல் தான். ஏன்னா இது போல ஒரு ஏஐ வந்து படம் ஒண்ணு ரிலீஸ் ஆயிருக்கும் அமெரிக்கால. அந்த பிளைட்டை வந்து ஆன் பண்ண உடனே அது சோவியத் யூனியன் ரஷ்யா வந்து நம்ம குண்டு போட்டு அழிச்சிடலான்னு கிளம்பி போக ஆரம்பிச்சு. அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. அது போல ஏதோ ஒரு பிளைட் ஆன் பண்ண உடனே மாறி மாறி குண்டை போட்டுக்கலான்னு பறக்க ஆரம்பிச்சிச்சுன்னா சிக்கலா போயிடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் பல அனலிஸ்ட் தரப்பு திரும்ப திரும்ப இந்த செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அது புது புது செய்திகள் கேட்க கேட்க திரும்ப திரும்ப அந்த அச்சங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது போல செய்திகளை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது அப்படியே இந்த உக்ரைன் கிட்ட வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிரி புதிரியா இருக்காது. மீடியால உட்காந்து இப்பெல்லாம் பெருமளவுல அவங்க நார்மலா சர்வசாதாரணமா பேசுறாங்க. டெமோக்ரஸி மலர ஆரம்பிச்சிருக்கா அப்படின்ற கேள்விகள் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்னன்னா, இந்த சமீபத்துல ஒரிஷ்னிக் மிசைல் தாக்குதல் இந்த யூஸ்மாஸ் ஃபேக்டரியில் நடந்தது. அதை வச்சுதான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. இப்ப அதை அனலைஸ் பண்ணக்கூடிய அனலிஸ்ட் தான் இவரு. ஸோ அதுல இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள் இது போல விஷயங்கள்லாம் எடுத்து அவங்க வச்சு கலெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்திருக்காங்க. இதுக்கு தான் அவங்க திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரஷ்யாவை நோண்டிட்டு இருக்கிறது எடுத்து போடு வா போடு என்னதான் இருக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்றாங்களா என்னன்னு தெரியல. இவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, இது அதிர்வலைகளை மேற்குலகத்துல பெருமளவுல ஏற்படுத்தி இருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த ஒரிஸ்டிக் மிசைல்ல யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த உதிரி பாகங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் 2017ல உருவாக்கப்பட்டது. அதுவும் அந்த ஒரிஷ்னிக் மிசைல்ல இருந்து சப்மியூனிஷன்ஸ் வரும் இல்லையா, ஸோ அந்த பார்ட்டு 2017ல உருவாக்கப்பட்டது. இதோட சீரியல் நம்பர் வச்சு பார்க்கும்போது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ 2017லயே இது போல விஷயங்களை செஞ்சுட்டாங்கன்னா 2018ல அவங்க இந்நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. 2019ல ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கு ரஷ்யா கிட்ட நிறைய இருக்குங்களா அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு வந்து கேட்க அப்படியே எல்லாரும் கன்னத்துல கைய வைக்க இது பெருமளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்திக்குது. ஸோ ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த மிசைல்களை யூஸ் பண்ணாதான் உண்மையாலுமே இது என்ன கண்டிஷன், என்ன சீரியல் நம்பர், இது போல பல விஷயங்கள் டீகோட் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு அதிகமான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஒரு மிசைலோட உதிரி பாகங்கள் வச்சு என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க எடுக்கிறாங்க பாத்தீங்களா. இது இவங்கட்டு இல்ல, எல்லாருமே நார்மலா செய்வாங்க. ஸோ அந்த ஒரு காலத்துல தான் ரஷ்யா அந்த ஒரிஷ்னிக்கை யூஸ் பண்ணாம மிசைல் தாக்குதலாம் பெருமளவுல யூஸ் பண்ணாம ஹோல்டு வைக்கிறாங்க. ஒன்ஸ் எஸ்கலேட் பண்ணும்போது வச்சு செய்வாங்க. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா ஆட்டமாடா நீங்க பேச்சா பேசுனீங்க அப்படிங்கிறது போல வச்சு செஞ்சிருவாரா. அந்த மேற்குலக நாடுகள் கால் எடுத்து வைக்கிறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறம் நம்ம செய்ய செய்யணும் செய்யலான்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த போர் வந்து வீரியம் அடையுது அப்படின்னா, இப்ப காசால ஒரு வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். தோராயமா 4500 பில்டிங்க்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் டெமாலிஷ் ஆயிருக்கு. இவங்க என்னங்க ராணுவமா இல்ல என்ன வீடு இடிக்கிறவங்க கான்ட்ராக்ட் கம்பெனியான்னு தெரியல. பட் என்ன இருந்தாலும் இது போல மிக மோசமான ஒரு சேதம் உருவாயிருக்கு. எதிர்காலத்துல இது யூரோப்புக்கு வந்துருமா? ரஷ்யாவும் சரி, உக்ரைனுக்கும் சரி, மேற்குக்கும் சரி, இது போல விஷயங்கள் அங்க வருது அப்படின்னா மிக பெரும் பேரழிவு யூரோப்பியன் யூனியனுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்துல. சேம் யூரோப்புக்கே இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்துல. என்டையர் ரஷ்யாவுக்கும் சேர்த்து தான். ஸோ கொடூரமா இந்த போர் மாறாம எப்படியாவது இதை தீர்க்கறதுக்கான வழியை பார்த்தாங்கன்னா பரவாயில்ல. காக்கிநாடா உந்து பாவாநாடா எந்துன்னு பிச்சுட்டானா பரவாயில்ல. இல்ல அப்படின்னா மிக பெரும் சிக்கல் தான். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் உலக தலைவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாங்கன்னு. ஏன்னா ஆயுதங்களோட அழிவுத்தன்மை, அழிவு கொடுக்கக்கூடிய அந்த வீரியம்ங்கிறது மிக பெரும் அளவுல எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. அமெரிக்கா ஒரு சைடு அணு ஆயுதத்தை தொடச்சு மாடர்னைஸ் பண்றாங்க. russia ஒரு சைடு மாடர்னைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ புது புது ஆயுதங்கள் தயாரிக்கும் போது மிக பெரும் அச்சம் பல நபர்களுக்கு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Channel Senthil defence, Senthil Decodes ரெண்டு சேனலுக்குமே உங்களோட அன்பு ஆதரவும் எப்ப இருக்குன்ற நம்பிக்கையில இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். Bye bye.